வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலே தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டைரக்டில் ஒரு புதிய கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோவாக ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ண கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்ன முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நம்மளே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சன் டைரக்ட் சன் டைரக்டில் ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. அந்த வரிசையில் பார்க்கும்போது இப்போ ஒரு நியூ கனெக்ஷனுக்கான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் ஒன் மந்த் இருந்தது, சிக்ஸ் மந்த் இருந்தது, அதுக்கப்புறம் ஒன் இயராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளில் ஒன் இயர் இல்லை ஒன் மந்த்தும் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஒன்லி சிக்ஸ் மந்த் தான்ன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன் இயர் பிளான் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஒன் இயர் பிளான் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, இது நம்ம ஓடி செட்டோட வாங்க முடியாது, ஒன்லி பாக்ஸ் மட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது செட்டாப் பாக்ஸ் மட்டும் வரும், ரிமோட்டு அடாப்டர் எல்லாமே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட ப்ளஸ் ரீசார்ஜ் ஒரு வருஷத்துக்கான ஈஸி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த முதல்ல நம்ம மாடலை, இந்த பாக்ஸோட மாடல் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். நான் சொன்ன பாக்ஸ் இதுதான். இதுதான் மேக்ஸிமம் இப்போதைக்கு மார்க்கெட்டில் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிற பாக்ஸு. ஸோ அந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ போட்டோன்னா ஒரு பாக்ஸ் இருக்குது, செட்டாப் பாக்ஸு. முதல்ல நம்ம பாக்ஸே பார்த்துடலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் twelve volt adapter, current wire கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பயும் போல தான் ரிமோட்டுக்கு battery, H D M I cable. Maximum இப்போ வர பாக்ஸ் எல்லாமே ஹெச்டிஎம் தான் கொடுத்துருக்காங்க. ஈவி ஒயரும் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா போகிற இடத்துல நிறைய பேர் வீட்டில், அதாவது மேக்ஸிமம் ஃப்ளாட் டிவி தான் இருக்குது, அதாவது கலைஞர் டிவி இது போன்ற டிவி தான் இருக்குது. ஸோ அதனால் ஹெச்டிஎம் தவிர்த்து ஏ ஏவி கேபிள் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம பாக்ஸே பார்த்துருவோம். ஸோ பாக்ஸோட மாடல் பாருங்கள், இன்னும் வெயிட்லெஸ்லாம் இல்லை, அந்தளவுக்கு வெயிட்டெல்லாம் இல்லை. மற்றபடி ஏர்டெல்லோ டாட் டாடா ப்ளே அப்படின்னா பாக்ஸ் வெயிட்லாம் இல்லை. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இதில் அடுத்து முன் சைடில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பிக்கான ஃபைவ் வோல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்லாவே இருக்குது. அடுத்தது பவர் ஆன் ஆஃப் பட்டன். ஏன்னா மற்ற ஒரு சில இதில் பாக்ஸில் பார்க்கும்போது power on on off button கொடுக்க மாட்டாங்க. அடுத்து டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சந்தேகம் கா கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே முன் சைடு மேலோட்டமாக பார்க்கும்போது ஸோ ஏதோ ஒரு லோகோ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்லா இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு ரீசார்ஜ் பண்ணுற நம்பர், டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன நம்பர் வரும், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா ஸோ போன்ற ஸ்டேட்டுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஏன் அப்படின்னா மற்ற நெட்வொர்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடுனா தமிழ்நாடு மட்டும் அந்த டோல் ஃப்ரீ நம்பர் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இது மாதிரி கொடுத்தா நல்லாவே இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மட்டும் யூஸ் பண்ணலாம், தமிழ்நாடு மட்டும் யூஸ் பண்ணலாம், நிறைய ஸ்டேட்லையும் யூஸ் பண்ணுறாங்க. சரி, அது நமக்கு தேவையில்லாது. ஸோ நம்ம அடுத்தபடி பார்க்க போனால் பாக்ஸ் பேக் சைடில் பார்த்துடலாம். எப்பயும் போல தான் பவர் அடாப்டருக்கான பாயிண்ட், டுவெல் வோல்ட்டுக்கான அடாப்டர் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏவி கேபிள் கொடுத்துருக்காங்க, ஏவி அவுட்புட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இதுதான் மூணு பின், அதாவது சிங்கிள் பின் வந்து த்ரீ பின்னாக கன்வெர்ட் ஆகி டிவிக்கு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம ஹெச்டிஎம் கேபிள். ஸோ இந்த ஹெச்டிஎம் கேபிள் தான் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். ஏவிக்கும் இதுக்கும் என்ன இது குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வரும்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஏவி ஒயரோட ஹெச்டிஎம் கேபிள் நல்லாவே இருக்கும். நான் சொல்கிறது எல்இடி டிவிக்கு மட்டும்தான். நம்ம போயிட்டு போர்ட்டபிள் டிவிலையோ இல்லை கலைஞர் டிவிலையோ சொல்கிறோன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா அதுக்கான போர்ட்டு கிடையாது. ஸோ அதுக்கு தான் ஏவி ஒயர். ஏவி ஒயர்னால் டிவிக்கு, ஹெச்டிஎம்னா எல்இடி டிவிக்கு. ஸோ அடுத்ததான் ஆண்டனாவுக்கு மேலே கனெக்ஷன் வருது இல்லைங்களா, அதுக்கான ஆண்டனாவை இதில் செட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் பாருங்கள், முன் சைட்லையும் பேக் சைட்லையும் ஏர் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. Twelve free number so back சைடில். ஸோ சன் டைரக்டில் பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு சைட்லையுமே ஸ்டிக்கர் விட்ருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு பாக்ஸ் எடுத்து பார்த்தாலும் பாருங்கள், மூணு சைட்லையும் கொடுத்துருப்பாங்க, பேக் சைட்லையும் கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணுற நம்பர் ஈஸியாகவே கொடுத்துட்றாங்க. அதாவது சிஎஸ்சி நம்பர்னு கொடுத்தாங்கன்னா இந்த ஒரு நம்பரை வச்சு நீங்கள் எங்கே வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் மற்ற மற்ற டிஷ்ஷில் பாருங்களேன், சிஎஸ்சி நம்பரு, கார்டு நம்பர், அது இதுன்னு லொட்டு லூஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது சன் டைரக்டே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. உங்களை பாக்ஸை பாருங்கள், செட்டப் செட்டப் பாக்ஸை பார்த்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது ஒன்லி பாக்ஸ் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா வரும். இது உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துடும். ஒன் இயர் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு தமிழ் சேனல்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தமிழ் சேனல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வருது. அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜில் ஹெச்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sun T V, K T V, Sun Music, Vijay T V plus இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் ஹெச்டி. இது அஞ்சு ஹெச்டியில் வந்துடும். மீதி எல்லாமே நார்மலாக கவர் ஆகிடும். இதில் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் நார்மல் நார்மல் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹெச்டி பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் சொன்னாங்க இல்லைங்களா. இது முதல்ட்டு போட்ட உடனே சேனல் நம்பர் அஞ்சுன்னு காமிக்கும். ஏன்னா இது ஹெச்டி பாக்ஸ்னால் அஞ்சுன்னு வரும். அதே நார்மல் பாக்ஸ்னால் ரெண்டுன்னு காமிக்கும். போட்ட உடனே சன் டிவி தான் வரும். ஏன்னா மற்ற நெட்வொர்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனல் நம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி மூணு, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு அது மாதிரி போன்ற இது பிரச்சனை இருக்காது. இதை எடுத்தவொடனே சன் டிவி தான் வரும். ஓகேங்களா. இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நம்ம கொரியர் மூலியமாக புக் பண்ணலாம். ஆன்லைன் மூலியமாக ஆன்லைன் மூலமாக புக் பண்ணால் கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இதை பற்றி மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.